திண்டுக்கல் நத்தம் தொகுதியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ, புதுக்கோட்டை ஆலங்குடியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ, மதுரை மேலூர் தொகுதியில ஒரு முத்தரையர் எம்எல்ஏ. கட்சியை விட்டுருங்க, அதிமுகவா திமுக அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். திருச்சியில மட்டும்தான் இருந்த நிலைமையை மாத்தி 4 மாவட்டத்துக்கு பகிர்ந்தளித்திருக்கோம் அந்த எம்எல்ஏவை. இது எப்படி நடந்தது அப்படின்னா, நாம எல்லா பகுதியிலையும் நாங்க இருக்கோம் அப்படிங்கிறது இந்த மாதிரி காமிச்சதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, எல்லா தொகுதிக்குமே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. நாம இன்னும் ஒரு கணக்கு கொடுத்துருக்கோம் அரசாங்கத்திட்ட, ஆளுகிற அரசாங்கத்திட்ட. 12 மாவட்டங்கள்ல 37 தொகுதியில மிக அடர்த்தியா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். 12 மாவட்டத்துல 37 தொகுதியில எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறத கூட நாம லிஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த தொகுதியிலலாம் முத்திரைக்கு தான் வாய்ப்பு அளிக்கணும்னு நாம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நாம ஒவ்வொரு பகுதியிலுமே நாம இருக்கின்ற இடத்துல ஒரு போர்டு ஒரு கொடிக்கம்பை வச்சு நாம இருக்கோம்னு தெரிவிக்கணும். இது வச்ச பிறகு என்ன பண்ணணும்னா, வைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. போர்டு கொடிக்கம்பம் வைக்காத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வச்ச பிறகுதான் நீங்க அதை கவனமா பார்த்துக்கணும். என்ன பார்த்துக்கணும்னா, கிழிச்சிருவானாலாம் இல்லை. இந்த கொடி நஞ்சு போச்சு, காஞ்சு போச்சு அப்படின்னா அதை உடனடியாக மாற்றணும். இந்த போர்டு அதே மாதிரி ஆயிருச்சு, பழசாயிருச்சுன்னா உடனடியாக சதய விழாப்போ இந்த போர்டை புதுப்பிக்கணும். அப்படி புதுப்பிச்சிங்கன்னா மட்டும்தான் சங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு பக்கத்தில் இருக்க அவங்கள பார்த்து பயப்படுவான். அது இல்லாமல் ஏத்தனை கம்பம் இனிமேல் இதில் கொடி பறக்காம போச்சுன்னா இந்த எட்டுப்புலி காட்டில் இருக்க முத்திரையர்லாம் உணர்வா இல்லை, அவனுக்கு சாதிய சிந்தனை இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவான் எதிராளி, நம்மளை ஈஸியாக ஏதாவது பண்ண நினைப்பான். அதனால இந்த போர்டும் இந்த கொடிக்கம்பமும் எவ்வளோ பல பலன்னு இருக்கோ அதை பொறுத்து தான் நம்முடைய ஒற்றுமை வெளியே தெரியும். அதனால இதை வச்சவன் தான் இதுக்கான ஏற்பாடை பண்ணணும்னா இதை மாற்றணும்னு இல்லை, யார் வேணாலும் இதை மாற்றி விடலாம். கம்பம் பழசாயிருச்சு, கொடி பழசாயிருச்சுன்னா உடனே ஒரு கொடியை கேட்டு உடனே மாற்றி விடலாம். இந்த வேலையை நாம யாருக்காகவும் செய்யலை.